நீங்கள் வாரண்டியை கிளைம் பண்ண போகும்போது தான் இந்த விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. ஸோ ஆப்பிள் கேர் வாரண்டி அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுருங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் வாரண்டி மட்டும்தான். இதை வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து வெளிநாட்டில் எங்கேயாவது தான் கிளைம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்ரீலங்காவில் கிளைம் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் ஒரு ஐஃபோனை வாங்க போறீங்க அப்படின்னா அந்த ஷாப்பில் இதை தெளிவாக கேட்டுருங்க. ஆப்பிள் கேர் வாரண்டியை வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக பே பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து ஃபோனை வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் ரீசெண்டாக ஒரு இன்சிடென்ட்டை வந்து ஃபேஸ் பண்ணேன். அதுக்கு பிறகு தான் இதை வந்து கட்டாயம் வீடியோவாக மேக் பண்ணணும் அப்படின்னு நினைச்சதுக்கு முக்கியமான ரீசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஐஃபோனில் பார்த்தோம் அப்படின்னா வாரண்டியை வந்து நம்மளுக்கு ஐஃபோன்லேயே பார்க்கறதுக்கான சான்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதில் நம்மளுக்கு 1 இயருக்கான வாரண்டி வந்து ஷோ ஆகிட்டே இருக்கும். ஸோ இதனால பார்த்தோம் அப்படின்னா இதை வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயுமே செக் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபோன் வந்து ஆக்டிவ்ல இருக்கா ஆக்டிவ் இல்லாமல் இருக்கா அப்படின்னு. ஸ்ரீலங்காவில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது நன் ஆக்டிவ் ஃபோன்ஸ் அப்படின்னு சில ஃபோன்ஸ் வந்து செல் பண்ணுவாங்க. இந்த ஃபோன் பார்த்தோம் அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து வர நபர்கள் ஃபோனை நம்மளுக்கு வந்து டேக்ஸ் பே பண்ணாமல் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டு சீல் மட்டும் ஓப்பனாக இருக்கும், ஃபோன்.